Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு கிச்சன் டிப் தான் பார்க்க போகிறோம். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ ஒரு நல்ல வீடியோவோட கம்பேக் கொடுக்கலான்னு தான் இந்த வீடியோவை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த மக்கு பார்த்திங்கன்னா வாங்கி ஒரு மாதம் தான் ஆகுது. அதுக்குள்ளே எந்த அளவுக்கு உப்பு படிஞ்சிருக்கு பாருங்கள். வீட்டில் உப்பு தண்ணி வந்தாலே இந்த மாதிரி பாத்திரங்களில் உப்பு படிஞ்ச கரை வந்து நம்ம அதிகமாக பார்க்குறது உண்டு. இந்த மாதிரி கரையுள்ள பாத்திரத்தை நான் நிறையா வாட்டி தூக்கி போட்டிருக்கேன். ஆனால் இந்த தடவை அந்த மாதிரி தூக்கி போடாமல் ஒரு சூப்பர் டிப்ஸ் நான் வந்து உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் வச்சு தான் நம்ம இதை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். வேறு ஒன்றும் கிடையாது. நம்மளோட மாவு வீட்டில் இட்லி தோசைலாம் சுடுறோம்ல, அந்த மாதிரி மாவு நல்லா புளிச்ச மாவை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை வந்து நான் இந்த மக்கு மேலே நல்லா அப்ளை பண்ணி விட்டுறேன். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. அப்ளை பண்ணும்போதே லைட்டாக அப்படி ஸ்க்ரப் பண்ணிகிட்டே வாங்க. இந்த மாதிரி ஒரு கம்பி நாரை வச்சு நம்ம நல்லா ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சி எடுத்துடலாம். ரொம்ப நேரத்துக்கு தேய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் நல்லா தேய்ச்சி எடுத்தாலே, பாத்திரம் கழுவுற மாதிரியே நல்லா தேய்ச்சி எடுத்தாலே போதும். இந்த வீடியோக்காக ஒரு 2 பொருள் நான் வந்து எடுத்திருக்கேன். ஒன்று வந்து பிளாஸ்டிக்கில், இன்னொன்று வந்து அலுமினியத்தில் எடுத்திருக்கேன். நம்ம நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நம்ம நல்லா க்ளீன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அந்த உப்பு கரை சுத்தமாக இல்லை. எந்த அளவுக்கு நல்லா க்ளீனாக போயிருக்குன்னு. நான் எப்படி வந்து மக்கு வாங்கினேனோ அதே மாதிரியே இருக்குது. இந்த பிளாஸ்டிக்கில் உள்ள கரையை வந்து ஈஸியாக எடுத்தாச்சு. இப்போ வந்து அலுமினியம் பாத்திரத்தில் எப்படி அந்த கரை ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்க்கலாம். அலுமினியம் பாத்திரத்தில் இந்த எஃபெக்ட் வந்து இருக்கான்னு பார்க்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட 6 மாதமாக இந்த கரை அப்படியே தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் வந்து தேய்க்கணும். ஸோ நம்ம ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு பார்க்கலாம். இந்த அலுமினியம் பாத்திரத்தோட ஒரு பக்கத்தில் மட்டும் நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். டிஃப்ரென்ஸ் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் நடுவில் வந்து பிளாக் டேப்பை ஒட்டுறேன். ஸோ அதே மாதிரி இப்போ மாவை நல்லா வந்து அப்ளை பண்ணி நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நான் நல்லா ரப் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த அலுமினியம் பாத்திரத்துலேருந்து கரை வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குது. அதனால் நான் 2-3 தடவை நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அதே மாதிரி கம்பி நாரை வச்சு நான் நல்லா தேய்ச்சிக்கிறேன். உங்கள் வீட்டில் நீங்கள் உப்பு தண்ணி யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி பாத்திரத்தில் வந்து உப்பு கரை படிய விடாதீங்க. ஏன்னா வந்து அவ்வளோ காசு போட்டு வாங்குகிற பாத்திரம் வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ ஒரு 5 நிமிஷத்துக்கு நான் நல்லா தேய்ச்சேன். இதில் வந்து கரை ரொம்ப இறுகி பிடிச்சிருக்கனால கொஞ்சம் டைம் ஆகுது. பட் ஆனால் கண்டிப்பாக எஃபெக்ட்டும் இருக்குது. இப்போ இந்த டேப்பை எடுத்துகிட்டு நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ரப் பண்ணி காட்டுறேன். நான் ஸ்க்ரப் பண்ணும்போதே இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸ் வந்துருச்சு. ஸோ பாத்திரம் வந்து உங்களுக்கு வீணாக போயிடும். அதனால் வந்து அதிக நாளாக உப்பு தண்ணியில் பாத்திரத்தை யூஸ் பண்ணாதீங்க. இது வந்து 100% ரிசல்ட் எனக்கு வந்து கொடுத்துருக்கு. முதல்ல எடுத்த வீடியோவையும் இப்போ எடுத்திருக்க வீடியோவையும் கம்பைன் பண்ணி காட்டுறேன். நீங்களே உங்களோட டிஃப்ரென்ஸ் பாருங்கள்.
ஸோ நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு. கண்டிப்பாக 100% எஃபெக்ட் இருக்குது. எந்த பாத்திரத்துலேருந்து உப்பு கரையும் ஈஸியாக நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.